ஹாய், நான் மேகலா. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வராகி வழிபாடு, ருண விமோசன வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கு விநாயகர் ஃபோட்டோ அல்லது விக்கிரகம், வராகி அம்மா ஃபோட்டோ இல்லைன்னா விக்கிரகம், சொர்ண பைரவரோட ஃபோட்டோ இல்லை விக்கிரகம் இருக்கணும். இந்த வழிபாடை மாதத்தில் ஒரு நாள் தான் செய்யணும். மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் வர முதல் திங்கக்கிழமை, முதல் சனிக்கிழமை, பௌர்ணமி திதி அன்னைக்கும் வழிபாடு செய்யலாம். சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கும் வழிபாடு செய்யலாம். இதில் ஏதாவது ஒரு நாள் வந்து நம்ம வழிபாடு செய்யணும். ஆங்கில மாதமாகவும் இருக்கலாம், இல்லை தமிழ் மாதமாகவும் இருக்கலாம். ஆனால் முதல் திங்கட்கிழமை, முதல் சனிக்கிழமை வர்ற மாதிரி பார்த்துக்கணும். வழிபாடு செய்யும் நேரம் வந்து சனி ஓரை இல்லைன்னா சந்திர ஓரையாக இருக்கணும். இந்த ஓரை வந்து மாலை ஆறு மணியில இருந்து எப்போ வேணாலும் வர்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பூஜை பண்ணணும். பகலில் பண்ணக்கூடாது, சாயந்தரம்தான் பூஜை பண்ணணும். இந்த பூஜையை தொடர்ந்து மூன்று மாதங்கள் செய்யணும். இந்த பூஜை செய்தாலே எப்பேற்பட்ட கடன் இருந்தாலுமே அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூஜை அறையில் விநாயகர், வராகி, சொர்ண பைரவர் முன்னாடி ஒரு தாம்பூல தட்டில் கொள்ளு பரப்பிக்கணும். அந்த கொள்ளை வந்து பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து வீட்டு வாசலில் கிழக்கு பக்கமாக இரு நின்று நம்ம தலையை இடது பக்கத்தில் இருந்து மூன்று முறை சுற்றணும். சுற்றிட்டு கால்படாத இடத்துல நம்ம கொள்ளை போட்டுறணும். ஏதாவது பறவைகள் ஏதாவது சாப்பிட்டுக்கும் அதே மாதிரி. அடுத்து பிள்ளையார், வராகி, சொர்ண பைரவருக்கு முன்னாடி இன்னொரு தாம்பூல தட்டில் பதினாறு மிளகு வைக்கணும். வச்சு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து வீட்டுக்கு வெளியில் கிழக்கு பக்கமாக நின்று அந்த பதினாறு மிளகுல நாலு மிளகை எடுத்து நம்ம தலையை இடது பக்கத்தில் இருந்து மூன்று முறை சுற்றி கிழக்கு பக்கமாக போடணும். அதே மாதிரி இன்னொரு நாலு மிளகை எடுத்து இதே மாதிரி மூணு தடவை சுற்றி மேற்கு பக்கமாக போடணும். அடுத்தால ஒரு மூணு மிளகை எடுத்து வடக்கு பக்கமாக போடணும். அடுத்தால ஒரு மூணு மிளகை எடுத்து இதே மாதிரி சுற்றி தெற்கு பக்கமாக போடணும். இன்னொரு தாம்பூலத்தட்டை எடுத்து அந்த தாம்பூலத்தட்டில் ஒரு எலுமிச்சம்பழத்தை, புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமாக வாங்கி அந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த தாம்பூலத்தட்டில் வைக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தாம்பூலத்தட்டில் ரெண்டாக வச்சுருக்கிற எலுமிச்சம்பழத்துலேருந்து ஒரு பாதியை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். மறுநாள் இன்னொரு பாதி எலுமிச்சம்பழத்தை எடுத்து, அதாவது நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாதி பழத்தை வந்து நம்ம உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எலுமிச்சம்பழம் நம்ம மேலே படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை நம்ம தலையை சுற்றி மூணு தடவை சுற்றி தூர போட்டுட்டு நம்ம குளிச்சிடணும். பூஜை பண்ணும்போது பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையும், வராகி அம்மாவுக்கு துளசி மாலையும், பைரவருக்கு அதாவது சொர்ண பைரவர் ஃபோட்டோவுக்கோ இல்லை விக்கிரகம் இருந்துச்சுன்னா விக்கிரகத்துக்கு செவ்வரளி மாலை சாத்தணும். இந்த பூஜைக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறது வந்து ஜல தீபம் ஏற்றணும். ஜலதீபம் ஏற்றுறதுக்கு ஒரு மண் குடுவை, அதுக்கு ஒரு தட்டும் எடுத்துக்கணும். அந்த தட்டை கீழே வச்சு அந்த தட்டுக்கு மேலே ரெண்டு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு பரப்பிக்கணும். துவரம்பருப்புக்கு மேலே ரெண்டு ஏலக்காய், நான்கு கிராம்பு, ஒரு ஒரு ரூபா நாணயம் இதெல்லாமே வச்சுட்டு இதுக்கு மேலே தான் அந்த மண் குடுவை வைக்கணும். இந்த தட்டுலேயும் சரி மண் குடுவையிலையும் சரி நல்ல முந்தின நாளே தண்ணியில் ஊற வச்சுட்டு மண் குடுவையில் தட்டுலையும் மஞ்சள் வச்சு குங்குமமும் வைக்கணும். அந்த மண் குடுவையில் ரெண்டு கையால் எடு கல்வுப்பு எடுத்து அந்த குடுவையில் போடணும். போட்டுட்டு அதில் ஒரு ஜோலி போடணும். அதாவது லட்சுமி கவுடி ஒன்று, ஒரு ரூபா நாணயம் ஒன்று போடணும். அந்த குடுவை வந்து மூணு பங்கு தண்ணி நிறையிற அளவுக்கு வச்சுக்கணும். அதில் ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணிக்கு மேலே ஒரு பங்கு கடுகு எண்ணெய் ஊற்றணும். ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். வராகி அம்மா வந்து ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவில் வராகி அம்மாவுக்கு பின்னாடி சந்திரன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி சந்திரன் இருக்கலாம், இல்லைன்னா தலைக்கு மேலேயும் இருக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோவாக வைக்கணும். இந்த பூஜையப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு சந்திர பகவானோட காயத்ரி மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். ருண விமோசன ம மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை ஐந்து முறை சொல்லணும். அடுத்து சொர்ண பைரவரோட மந்திரத்தையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதையும் ஐந்து முறை சொல்லணும். பூஜை பண்ணும்போது பூஜை அறையில் நம்ம மேற்கு பக்கமாக உட்காந்து வடக்க பார்த்து உட்காந்துருக்கணும். மேற்கு பக்கம் உட்காந்து இந்த பூஜைக்கு நெய்வேத்தியம் வந்து பானகம் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், கற்கண்டு பொங்கல் வைக்கலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யணும். முதல் நாள் இந்த பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் மாலை நேரத்தில் தான் பூஜை பண்ணணும். மகாலட்சுமி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்.
இந்த பூஜை பண்ணும்போது தீபம் வந்து பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றணும், வீட்டோட நிலவாசல்லையும் இந்த தீபம் ஏற்றணும். இந்த ரெண்டு இடத்துலையும் தீபம் ஏற்றுனா பல மடங்கு பலன் கிடைக்கும் நம்மளுக்கு. ரெண்டு தாம்பூல தட்டு எடுத்துக்கணும். ஒவ்வொரு தட்டுலையும் ஆறு வெற்றிலை எடுக்கணும். காம்பு உள்பக்கமாக இருக்கிற மாதிரி வட்டமாக வைக்கணும். வச்சுட்டு நடுவில் மாவிளக்கு தீபம் ஏற்றணும். மாவிளக்கு தீபம் ஏற்றுறதுக்கு நெய் தீபம் தான் ஏற்றணும். திரி வந்து மஞ்சள் திரி பயன்படுத்தணும். தீபம் வந்து வெளியில் வச்சுருப்போம். வெளியில் வச்சுருக்கிறது உள்பக்கம் பார்த்த மாதிரி தீபம் எரியணும். இந்த ரெண்டு நாளுமே மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்ம கடன் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நம்ம வீட்லேயும் செல்வம் தங்கும். இந்த வழிபாடை மூன்று மாதம் செய்தாலே போதும். தொடர்ந்து மாதத்தில் ஒரு நாள். எல்லோருக்கும் வராகி அம்மா, மகாலட்சுமி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.